ரீதியில் இலக்கிய தமிழ தமிழிற்கும் இலக்கண தமிழிற்கும் இந்த வேறுபாட்டை கூற முடியுமா?
இலக்கணம், இலக்கியம். அப்போ பார்க்கும்போது பாருங்கள், இந்த இலக்கணமும் இலக்கியமும் தான் மொழி. இப்போ நாம் ஒரு ஒரு கலைத்துறை மாணவர்களை எடுத்துக்கொண்டால் அந்த கலைத்துறை மாணவர்களோட பாடத்திட்டத்தில் இலக்கணமும் இருக்கின்றது, இலக்கியமும் இருக்கின்றது. பகுதி வினாத்தாள் ஒன்றில் வினாத்தாள் ஒன்றில் இலக்கியங்கள் காணப்படுகின்றது, வினாத்தாள் ரெண்டில் இலக்கணங்கள் காணப்படுகின்றது. இந்த இலக்கணமும் இலக்கியமும் சேர்ந்தது தான் மொழி. அப்போ இலக்கணம் என்றால் என்ன, இலக்கியம் என்றால் என்னங்கிற ஒரு கேள்வி எழும்போது இப்போது பார்ப்போம், இலக்கணம் என்பதை பார்ப்போமே. உதாரணமாக ஒரு குழந்தை எத்தனை வயதில் பேச ஆரம்பிக்குது? ஒரு ரெண்டு வயதுன்னு வைங்களேன். அப்போ ரெண்டு வயது. எனவே அந்த குழந்தை வந்து அந்த சொற்களை வந்து மூளையில் சேவ் பண்ண, அதை நிறைய அதை கூடுதலாக பெற்றோர்கள் அந்த குழந்தையிடம் பேச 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 அதிகமாக பேசும்போது உடனடியாக பேச துவங்கிடும் அது. ஏன்னா அந்த சொற்கள் களஞ்சியப்படுத்தப்படுறதுனால. எனவே அது பேசும்போது அம்மா எனக்கு சோறு வேணும் அப்படிங்கும்போது அது நினைத்து பேசுவதில்லை. அம்மா என்பது எழுவாய், சரியா, சோறு என்பது செயற்படு பொருள் என்று நினைத்து பேசுவதில்லை, அது பேசுது. எனவே அது பேசுகின்ற அந்த விடயத்தை தான் மொழியியலாளர்கள் இது எழுவாய், இது செயற்படும் பொருள், இது பயனில்லை என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். எனவே இலக்கணம் என்பது இப்படிதான் இருக்க வேண்டும் என்பது அல்ல, இப்படிதான் விதி அல்லது, இப்படிதான் இருக்கின்றது என்பதுதான் இலக்கணம். எனவே அந்த இலக்கணத்தை பிரயோகித்து தான் நாம் இலக்கியத்தை படைக்கின்றோம். இப்போ நம்ம ஒரு வசனம் எழுதுகின்றோம் என்றால் அது அந்த வசனத்தில் ஏதாவது பிழை எதுவும் நிகழக்கூடாது, அது வலுவற்ற ஒரு முறையில் எழுதுறதுக்கு எதை யூஸ் பண்ணுவோம், எதை பாவிப்போம் பாருங்கள். இதுலேயும் நானும் பேசும்போது அந்த யூஸ் பண்ணுவோம் தான் வருது. அந்த அளவு தூரம் நம்ம ஆங்கிலத்தில் ஆங்கிலத்துக்குள் எவ்வளவு தூரம் நாம் ஆங்கிலம் கலக்காமல் தூய தமிழில் பேசுவோம் என்று நினைத்தாலும் கூட முடியாமல் இருக்கின்றது. அந்த அளவு தூரம் ஆக்கிரமித்து விட்டது. எனவே அப்படி இருக்கின்றது.
மாணவர்கள் இந்த இலக்கியத்தையும் இலக்கணத்தையும் எவ்வாறு இலகுவாக கற்றுக்கொள்வது?
அது எனது கல்வி கல்வியகத்தில் எழுகை கல்வியகம் என்கின்ற ஒரு கல்வியகம். அதாவது நான் படித்தது உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இளமானி, முதுமானி, முது தத்துவமானி என்றாலும் கூட இலங்கையை பொறுத்தவரை அது பெரிய ஒரு குறைபாடு. படித்தது ஒன்று, பார்க்கும் தொழில் வேறொன்று. நான் படித்தது மொழி, சரியா, ஒரு கலைத்துறையில் ஒரு மாணவன். ஆனால் நான் தொழில் புரிவது பிரதேச சபையில் அபிவிருத்தி உத்தியோகஸ்தராக. எனவே நான் படித்ததற்கும் புரியும் தொழிலுக்கும் ஒரு வேறுபாடு இருக்கின்றது. இருந்தாலும் கூட நாம் படித்த விடயத்தை எமக்குள் வைத்திருக்காமல் அதனை மாணவர்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக தான் எழுகை கல்வியகம் என்கின்ற ஒரு இணைய வகுப்பை நான் ஆரம்பித்தேன். எனவே அந்த இணைய வகுப்பு உண்மையிலேயே இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் இருக்கின்ற அதிகமான நூற்றுக்கணக்கான மாணவர்கள் எல்லா இடங்களிலும் தமிழ் பேசக்கூடிய மாணவர்கள் அதிகமாக கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு ஒவ்வொரு வருடமும் நிறைய பெறுபேறுகள் வருகின்றது. உயர்ந்த நிறைய மாணவர்கள் எல்லா பல்கலைக்கழகங்களிலும் எனது மாணவர்கள் இருக்கின்றார்கள் என்பது எனக்கு சந்தோஷமும் பெருமையும் கூட. எனவே அவர்களுக்கு கற்பிக்கும் போது நான் சொல்லுவது என்னவென்று கேட்டால், இப்போ பரீட்சை என்றால் என்ன? பரீட்சை என்பது தமது ஞாபக திறனை பரீட்சிப்பதுதான். இப்போ ஏனைய நாடுகளில் தொழில்நுட்பம் தொழில்நுட்பம் அவங்க ப்ராக்டிக்கலாக, அதாவது ஒரு ஒரு செயற்பாடு ரீதியாக தான் செய்வார்கள் ஜப்பான் போன நாடுகளில். ஆனால் இலங்கையை பொறுத்தவரை அது என்னது வாசித்து சப்பி துப்புவது தான். அதாவது பரீட்சை என்பது அந்த பாடமாக்கிய விடயங்களை ஒப்புவிப்பது தான், அதுதான். அப்போ எனவே அதுதான் நமக்கு வாய்த்திருக்கின்றால் அதற்கேற்ற மாதிரி படிப்பிக்க வேண்டும். எனவே முதலில் முதல் அறிவை கொடுக்க வேண்டும், அதுக்கு பிறகு அதுக்கான டெக்னிக்கை கொடுக்க வேண்டும். உதாரணமாக இப்போ நீங்கள் படிக்கும்போது அந்த ஆவர்த்தன அட்டவணை ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஐதரசன், helium, lithium, beryllium, boron, carbon, hydrogen, oxygen.
போரன் carbon சயின்ஸ்.
அதுக்கு நம்ம ஒரு ஷார்ட் படிச்சிருப்போம், ஞாபகம் இருக்கு?
ஆமா, அவன் வந்தான் இவன் சென்றான். ஆ.
ஆ அப்போ நம்ம H H London B B C not a Friday, நானும் நீயும் எம்ஜிஆர் அல்ல, சிலுக்கு பக்கத்தில் சிவாஜி கூல்ட்ரிங்க்ஸ் இருந்ததை கண்ணால் கண்டேன். அப்போ அதை சொல்லும்போது எது வந்துடும், அந்த மூலங்கள் எல்லாமே ஞாபகத்தில் வந்துடும். அந்த மாதிரி நான் கேட்டால் நிறைய அது அந்த மாதிரி மாணவர்களுக்கு, அதாவது இப்போ சொல்கிறது இலக்கணம் வந்து கஷ்டம் கஷ்டம்னு சொல்கிறாங்க தானே, இலக்கணம் என்றாலே கஷ்டம்னு சொல்லுவாங்க. ஆனால் இனிக்கும் இலக்கணமாக நான் மாட்டியிருக்கிறேன். உதாரணமாக பார்த்தோம்னா ஒரு உதாரணம் சொல்கிறேன். உதாரணமாக தமிழ் மொழியில் உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள்னு பார்க்குறோம். அந்த உயிர் ஒலி மெய் ஒலி, அந்த ச சவுண்ட், சரியா, சத்தம். இப்போ அதில் இப்போ உயிரெழுத்துக்களை பிரதானமாக எட்டு வகையாக பிரிக்கிறோம். அதாவது சவுண்ட் அடிப்படை, அதாவது ஒலியின் அடிப்படையில், சரியா. அது இதழ் குவிந்த உயிர், இதழ் குவியா உயிர், முன்னுயிர், பின்னுயிர், இடையுயிர், மேலுயிர், கீழுயிர், நடுவுயிர், அந்த மாதிரி இருக்குது. அதே போல் மெய்யெழுத்துக்களை நம்ம என்ன செய்கிறோம், பிரிக்கிறோம். எனது ஈரிதழ் ஒலி, வெடி ஈரிதழ் ஒலி, நுனி அன்ன ஒலி, வளைனா ஒலி, பல்லொலி என்ற அடிப்படையில் ஆறு ஏழு வகையாக பிரிக்கிறோம். எனவே இதை நம்ம பரீட்சையில் பரீட்சையில் கேட்பாங்க. உதாரணமாக முன்னுயிர் என்ற முன்னுயிர் கீ கீழே நோற்று முன்னுயிர் அப்படின்னு கேட்பாங்க. அதில் எழுத்த சொல்லணும். அப்போ அது எப்படி முன்னுயிர் முன்னுயிர் மேலுயிர் கீழுயிர் நடுவுயிர்லாம் எப்படி சம்மந்தப்படுது என்று கேட்டால் உச்சரிப்பின் அடிப்படை. நம்ம நாக்கு இருக்குது, அதாவது ஒரு எழுத்து நம்ம உச்சரிக்கிறோம் என்று கேட்டால் சுவாசப்பையிலிருந்து வர்ற காற்று தமது பேச்சுறுப்புகளால் என்ன செய்யுது, வெளிப்படுத்தப்படுது. அதில் உயிரெழுத்துக்கள் என்பது ரொம்ப முக்கியமானது. உயிரெழுத்துக்களில் வந்து நம்ம எப்படி அந்த எழுத்தை உச்சரிக்கிறோம் அப்படின்னு கேட்டால் நாக்கு இருக்குதுனே, நாக்குண்ட விரைப்புத்தன்மை அடிப்படையிலையும் நாக்கு மேல் நோக்கி கீழ் நோக்கி அசைகின்ற அடிப்படையிலும் நம்ம ஒலி அடிப்படையில் பிரிக்கிறோம். அதன் அடிப்படை முதலாவது நாக்கின் விரைப்புத்தன்மை அடிப்படையில், அதாவது அந்த எழுத்தை உச்சரிக்கும் போது நமக்கு தெரியாது. நாக்கு இப்போ ஆனா உச்சரிக்கும் போது நாக்கின் எந்த பகுதி, நாக்கின் முன்பகுதி விரைப்படைதல், நாக்கின் இடைப்பகுதி விரைப்படைதல், நாக்கின் எனது கடைப்பகுதி விரைப்படைதல்ங்கிற மாதிரி இருக்கும். அப்போ மாணவர்கள் பரீட்சையில் நான் வந்துருச்சு, இப்போ முன்னுயிர்னா எனது நாக்கின் முன்பகுதி விரைப்படைதல். அப்போ க கையை வச்சு பார்க்கணுமா, இயலாது. அப்போ நான் என்ன செய்யணும், டெக்னிக்ஸ் கொஞ்சம் சொல்லிக் கொடுக்குறது. அப்போ எப்படி சொல்கிறது, உதாரணம் சொல்கிறாந்தா இப்போ முன்னுயிர் முன்னே இட்டிலியில் ஈ எறும்பு ஏறியது. முன்னுயிர் முன்னே இட்டிலியில் ஈ எறும்பு ஏறியது. அப்போ முன்னேனா முன்னுயிர், இட்டிலியில்னா முதல் எழுத்து ஈனா, ஈ ஈயன்னா, எறும்பு ஏனா, ஏறியது ஏஎன்னா, முன்னுயிர். அடுத்து பின்னுயிர்னா பின் உண்டியலில் ஊசி ஒன்றை ஓட்டினேன். அப்போ பின்னுயிர் பின்னா எனது பின்னுயிர், உண்டியலில் ஊனா ஊசி ஊவண்ணா ஒன்றை ஓனா ஓட்டினேன் ஓவண்ணா, சரியா. இடையுயிர் இடை அம்மாடி ஆத்தாடி. அப்போ இடையுயிர் ஆனா ஆவணா. அப்புறம் முதல் எழுத்தை மட்டும் சேர்க்கணும். அதே போல் மெய்யொலிகள் எடுத்துக்கிட்டா நம்ம பார்க்குறோம் இப்போ வளைனா ஒலி. வளைனா ஒலி உங்களுக்கு தெரியும் தானே, ல ந மவள உல அதெல்லாம் வரும். அப்போ வளைந்த டயரை ஆணழகன் தள்ளினான். இப்போ வளைந்த டயரை ஆணழகன் தள்ளினான் போது வளைந்தங்கையில் அது வளைனா ஒலி ஞாபகம் வந்துடும். ஆண் அப்படிங்கிறது என்னென்ன வருது, அழகன் அப்படிங்கிறது ல வருது, தள்ளினான்களே இல் வருது. இப்போ அந்த இதுக்குள்ளே வந்துடுது, விளங்குதா? இப்போ அந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால் அந்த அப்படி பார்க்கும்போது இப்போ மாணவர்கள்ட்ட கேட்டால் சொல்லுங்க முன்னுயிர்னா என்ன சொல்லுங்க அப்படின்னா முன்னேற்றில் இரும்பு ஏறின்னு தான் சொல்லுவாங்க.
முன்னுயிர் என்னது? முன்னுயிர் வந்து இ இ முன் இட்டிலில் ஈ எறும்பு ஏறி இ இ உ உ ஈனா ஏன்னா ஊனா ஊனா தான். ஆனால் அவன் என்ன சொல்லுவான்னு கேட்டால் அதை தான் சொல்லுவான். ஏன்னா அப்படி மனப்பாடம் ஆயிரும். எக்ஸாமுக்கு ஒரு கேள்வி கேட்டால் அதை சொன் சொல்லையில அந்த விட அதில் இருக்கும். விளங்குதா? அப்போ இப்படி வந்து நம்ம வந்து இலகுபடுத்துறது. ஆனால் அவனுக்கு விஷயத்தை சொல்லிடணும், இதுதான் விதைப்படைகிற அடிப்படையில் இருக்குது. அதே போல் மேலுயிர் கீழுயிர் நடுவுயிர் என்பது வந்து நாக்கு அசைகிற அடிப்படையில். என்ன சொல்றது? நாக்கு மேல் நோக்கி அசைதல், கீழ் நோக்கி அசைதல், நியூட்ரலாக இருக்கிறது, அதாவது சொல்றது சமதரையில் நிற்கிறது, அந்த மாதிரிலாம் இருக்கும். சரியா? இப்போ அதில் வந்து இப்போ மேலுயிர்னா மேலே இந்தியா ஈழம் உருப்படும் ஊர், அதில் நீங்கள் முதல் எழுத்தெல்லாம் சேர்த்துக்கணும். சரியா? அதே போல் கீழுயிர்னு கீழே அம்பாந்தோட்டை ஆடு மேய்க்கணும். சரி, அம்பாந்தோட்டை ஆனாவும் ஆவணாவும் வந்துடும். சரியா? நடு உயிர் வந்து நடு எண் ஏடு ஒன்று ஓடமானது. அப்போ அந்த முதல் எழுத்தெல்லாம் நீங்கள் சேர்த்தீங்கன்னா அந்த எழுத்துக்கள் வந்துடும். ஒவ்வொன்றையும் நாலு நாலு எழுத்துக்கள் இருக்கும். அப்போ இந்த மாதிரி என்னன்னு கேட்டால் மாணவர்கள் வந்து பரீட்சையில் வெற்றியீட்டுவதற்கு இலகுவான முறையில் நம்ம கற்பிக்கும் போது அவர்களுக்கு என்ன செய்வது? இலகுவாக விளங்கும். அதே போல் இப்போ திருக்குறள் எடுத்துக்கோங்களேன். திருக்குறள் இருக்கும், நமக்கு அது பெரிய ஒரு சுமையாக இருக்கும். நிறைய பேர் சாய்ஸில் விட்டுருவாங்க, ஐயோ அது திருக்குறளாக ஒன்று பத்து திருக்குறள்கள் நம்ம படிக்கணும். இப்போ அதில் நம்ம பார்த்தோம்னா ராமேச்சுங்கிற அதிகாரத்தை எடுத்துங்களேன், பத்து குறள் பாடமாக்கணும். அப்போ அந்த ஓடுறல ஞாபகத்தில் இருக்கணும். இப்போ குறள் பத்தும் ஓடுறல ஞாபகம் இருக்கணும். அது மூணு குறள் என்னென்ன சொல்லுது, அடுத்த மூணு என்ன அப்படிங்கிற ஒரு விடயம் இருக்குது. இப்போ அதுக்கு நான் என்ன சொன்னால் முதல் சொல்ல இது பண்ணி இப்போ கருவி வன்மையானது பிரித்தால் தெரிக்கும் அரண்மதிலில் செயற்கை அறிவில் பழுது முறைப்பாடு அப்படிங்கிற அந்த முதலாவது சொல்லெல்லாம் சேர்த்து ஒரு க ஒரு ஒரு லிங்க் லிங்க் பண்ணி ஒரு ஒரு பதினோராவது திருக்குறளாக அதை எடுத்துடுறது. எக்ஸாமுக்கு வந்து என்ன செய்யணும், இந்த கருவி வன்மையானது பிரித்தால் தெரிக்கும் அரண்மதில் செயற்கை அறிவில் பழுது முறைப்பாடுங்கிறத எழுதிட்டு நேரடியாக அதை இப்போ இப்போ கருவி கருவின்னு வைங்களேன், கருவியும் காலமும் செய்யும் செய்யும் அருவினையும் மாண்டது அமைச்சு. அடுத்து வன்மையானதை வன்கண் குடிகாத்தல் கற்றறிதல் ஆழ்வினை ஐந்துடல் மாண்டது அமைச்சு. தெரிதலும் தேர்ந்து செயலும் ஒருதலை சொல்லலும் வல்லது அமைச்சு. அறனறிந்தான்றாம் இந்த சொல்ல அழிஞ்சாலும் திறனைந்தா தெரிச்சு துணைன்ட்டு பத்து குறள் இப்போ நான் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எக்ஸாம் செஞ்ச இப்போ பாடமாக்குனது இப்போ இன்னும் ஞாபகத்தில் இருக்குன்னா அந்த டெக்னிக் தான். ஏன்னா அந்த டெக்னிக்கின் மூலமாக அந்த அந்த விடயத்தை மாணவர்களுக்கு சொல்லும்போது அவர்கள் கஷ்டப்பட மாட்டாங்க. இலகுவாக என்ன செய்யலாம்னு கேட்டால் அவங்க மொழி அறிவு இருக்குன்னு அவசியம் இல்லை, ஏன்னா ஞாபகத்திறன் தானே வரணும், அப்படியே ஈஸியாக நம்ம கொண்டு போயிடலாம். அதே போல் இலக்கியங்களும் அப்படிதான். இலக்கியங்களை அவங்க கதையாக சினிமாவை நம்ம உபயோகித்துக் கொள்ளலாம், காணொலிகளை கொடுக்கலாம். அப்படி சொல்லும்போது இலகுவாக மனதில் பதியக்கூடியதாக இருக்கும், பெருபெரும் சிறப்பாக வரும் என்பது எனது நம்பிக்கை. அது வெற்றி அடைந்து கொண்டிருக்கிறது.
ரொம்ப அழகா வந்து விரிவுபடுத்திருந்தீங்க. அதோட மட்டும் இல்லாம இந்த எழுத்து பிழைக்கும் உச்சரிப்பு பிழைக்கும் உள்ள அந்த வித்தியாசம், அதோட வேறுபாடை பத்தி சொல்ல முடியுமா?
அதாவது எழுத்துப்பிழை, அதாவது உச்சரிப்பு பிழை. இப்போ நிறைய எப்படி சொல்கிறது, இப்போ நான் சொல்லியிருந்தேனே வளைனா ஒளின்னு சொல்கிறது, வளைனா ஒளி.
பிரதான காரணங்கள், ஆ. ம்.
அப்போ அது என்னது, நாக்கு என்ன செய்யும்னு கேட்டால் நாக்கு வளைந்து நடு அன்னத்தை தொடுறது தான் வளைனா ஒளி. சரி, அதில் ழ இருக்குது சிறப்பு லகரம். அதே போல் ழ, சரி ழ ழ அந்த உச்சரிப்பில் தான் வித்தியாசப்படுது. ஆனால் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு கேட்டால் அதுக்கு பேர் வைக்கிறது குண்டு லானா, மௌளவு லானா, கால் லானா அப்படின்ட்டு என்னது அப்படி பேர் வைக்கிறது. அதே போல் அப்படி இல்லாட்டி இப்படி சொல்லுவாங்க, சிங்கள லானா, தமிழ் லானா, சரியா, ஆங்கில லானா. ஏன்னா அதில் தமிழ்ங்களை இந்த இல்லைனா இல்லைனா வருது, ஆங்கிலங்களை மற்ற லானா வருது. அப்படி அப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அந்த உச்சரிப்பில் தான் மாறுபடுத்தணுமே ஒழிய அவங்க பேர் வைக்கிறாங்க அதுக்குன்னு, அது பிழை. சரி, அதனால் நம்ம என்ன செய்யணும்னு கேட்டால் மாணவர்களுக்கு வந்து உச்சரிப்பு முறையை நம்ம விளங்கப்படுத்தணும். எப்படி அதை முதல்ல சொல்லிடணும். எனது இப்படி வந்து வளைனா ஒளினானது நாக்கு எனது வளைந்து நடு அன்னத்தை தொடணும். நுனி அன்ன ஒளினானது நாக்கு என்ன செய்யணும், என்னது முன்னோக்கி முன்னோக்கி என்னது அன்னத்தை நுனி அன்னத்தை தொடணும். சரியா? அப்போ உதட்டு பல்லொலினா என்ன? சரியா? அப்படி அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யணும்னு கேட்டால் நம்ம கொஞ்சம் விளங்கப்படுத்தி அந்த டெக்னிக்கும் கொடுக்கும்போது அவங்க பிடிச்சிக்குவாங்க. எனவே அந்த இலக்கணம் வந்து அவ்வளோ கஷ்டமானதாக இருக்காது. சரியா? அதுதான் ரொம்ப முக்கியம். எனவே இப்படி நம்ம பரி இருக்கின்ற போது அதே போல் நிறைய வாசிக்கின்ற நிறைய பேர்.
எழுகை கல்வியகத்தினூடாக கல்வி பொதுத்தராதர உயர்தர கலைப்பிரிவு மாணவர்களுக்கான தமிழ் வகுப்பு ஜூம் செயலினூடாக தொடர்ச்சியாக நடைபெறுகின்றது. சிறந்த வழிகாட்டல், மாணவர்களை கவரும்படியான கற்பித்தல் கற்றல் நுட்ப ஆலோசனை, ஊக்குவிப்பு, உயர் பெறுபேற்றுக்கான உத்தரவாதம், நிலையான நேர அட்டவணை, பொருத்தமான நேரம், குறைந்த கட்டணம், தவறவிடும் வகுப்புகளுக்கான ரெக்கார்டிங் பதிவுகள். காலத்தை விரயம் செய்யாமல் வகுப்பில் இன்றே இணையுங்கள். ஆசிரியர் மு.ராம்கி. மேலதிக விவரங்களுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு இரண்டு எட்டு ஆறு எட்டு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று.